Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கிர்லோஸ்கருடைய Mega T fifteen model power tiller வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பவர் டில்லருடைய ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். இரநூறு மணி நேரத்துக்கு பக்கமாக வந்து ஓட்டி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி ஒரிஜினல் கண்டிஷன்லேயே உள்ள வண்டி தாங்க. பவர் டில்லர் நல்லா கண்டிஷனில் உள்ள பவர் டில்லர் தான். அந்த பவர் டில்லர் இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் டைட்டில் வந்து கொடுத்துருக்கேங்க. கிர்லோஸ்கரில் பதினஞ்சு ஹெச்பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors channel மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.